நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, இந்த மீன் எப்படி குழம்பு வைக்கணும் அப்படின்னு. இப்போ நம்ம அந்த வீடியோவில் பார்ப்போம், சரியா? ரேட்டு பார்த்தீங்கன்னா 2121 ரூபா. வந்தோம் அந்த வாங்கியாச்சு. டிராஃபிக் தான் பயங்கர டிராஃபிக்காக இருக்குது.
பேர் வந்து ஸ்ட்ராபெரி வெண்ணிலா கேப்பச்சினோ அப்படின்னு சொல்லி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காலையிலே உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். நேற்று பார்த்தீங்கன்னா உள்ளே இங்கே கொஞ்சம் வேலைகள்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸ்விம்மிங் பூலை கழுவுறதுக்கு மோட்டர்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் காட்டுறேன் பாருங்கள், சின்ன மோட்ரு தான் அது. எவ்வளோ? 120 ரியால் நினைக்கிறேன். 120 ரியாலுக்கு வாங்கியிருந்தாங்க நேற்று. அப்புறம் போய் ஓஸு அப்புறம் வயரு எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த இருக்கலாம், இதான் மோட்ரு. உங்களுக்கு காட்டுறேன் சொன்னலாம், அந்த மோட்ரு தான். 120 ரியால் இந்த மோட்ரு, தண்ணியை ஸ்விம்மிங் பூல்லேருந்து எடுக்கிறதுக்கு. அது போக வயரு, ப்ளக் பாயிண்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த ஓஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க நேற்று. 60 ரியால் மொத்தம். இந்த வயரும் இந்த ஓஸு ப்ளக் பாயிண்ட் எல்லாம் சேர்த்து 60 ரியால் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் எப்படி கிடக்குன்னு. இப்போ கொஞ்சம் குளிர்காலம் ஆரம்பிக்கிறதுனால இந்த ஸ்விம்மிங் பூல் என்ன செய்வாங்கன்னா கழுவி போட்டுருவாங்க. கழுவி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி அடைப்பாங்க. வெளியேருந்து வரும் லாரியில் தண்ணி பாசி பிடிச்சி கிடக்கு. இதை க்ளீன் பண்ண 200 ரியால் கேட்பாங்க. வந்து க்ளீன் பண்ணுவாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு தெரில. ஓனர் நம்மளை க்ளீன் பண்ண சொல்கிறாங்களா இல்லை வெளியேருந்து ஆளை கூப்பிட்றாங்களான்னு தெரியல. ஏன்னா வெளியேருந்து ஆள் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்குது. இப்போ தண்ணி கம்மியாகிட்டு அந்த மோட்டரை போட்டே எல்லாத்தையும் எடுத்துட்டேன். நேற்று நான் தான் எடுத்தேன். அவ்வளோ தண்ணியை வெளியே எடுத்து விட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கிடக்கு, பாசி பிடிச்சி கிடக்கு. பார்ப்போம். இப்போ ஸ்கூலுக்கும் ரெகுலராக போய்கிட்டு இருக்கான் தம்பி. லீவ் போடலை இப்போ. தொடர்ந்து இப்போ 2 வாரமாக ஸ்கூல் போய்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் போய் என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அப்துல் வந்து ஸ்கூலில் வந்து விட்டாச்சு. இப்போ அவன் என்ன சொல்லிட்டு போயிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 8லேருந்து ஒரு 8:30 மணிக்குள்ளே நான் வந்து ஃபோன் பண்ணுவேன். ஃபோனை எப்போவுமே கொண்டு போவான். கொண்டு போனாலுமே என்ன செய்யறான்னா ஃபோனை அடிக்க மாட்டேங்கான். ஏன்னா இத்தனை மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டான்னா அங்கே வீட்டிலேருந்து சொல்லிடுவான் இல்லையா, இத்தனை மணிக்கு வந்துருங்கன்னு சொல்லுவானா. அதனால் நம்ம அத்தனை மணிக்கு கரெக்டாக வர வேண்டியிருக்கு. இவனுக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் எப்போ உனக்கு முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் நீ உடனே ஃபோன் அடி, நான் ஃபோன் அடிச்சோன்னே நான் உடனே வந்துடுறேன், ஏன்னா வீடு பக்கத்தில் தான் இருக்குன்னு நான் உடனே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இவ்வளோ அவன் கேட்கவே இல்லை. இப்போ இன்றைக்கி என்ன சொல்லிட்டு போயிருக்கான்னா, ஒரு 8லேருந்து 8:30 மணிக்குள்ளே நான் ஃபோன் அடிப்பேன். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு 10:50க்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான். இப்போ நம்ம அவனை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு இப்போ நம்ம திருப்பி நம்ம ரிட்டன் ரூம் போகிறோம். பார்ப்போம் எத்தனை மணிக்கு அவன் ஃபோன் அடிக்கானா இல்லை நம்ம தான் வந்து கூப்பிட்ற மாதிரி இருக்குமான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம் இன்றைக்கி.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து வேப்பிலை பறிச்சுட்டு வந்திருக்காங்க. வேப்பிலை நேற்றே கேட்டேன் பறிச்சுட்டு வாங்கன்னு, பறிச்சுட்டு வந்திருக்காங்க. இது வேப்பிலை கிடையாது, நிலவேம்பு தான். சரியா? நம்ம இப்போ வாரத்துக்கு ஒரு நாள் குடிச்சிட்ருக்கோம், அல்லது 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி குடிச்சிட்ருக்கோம் வேப்பிலை.
அரைச்சி அப்படியே குடிக்கிறது. எனக்கு தான் இது, அவங்க குடிக்கல. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காலையில் டிஃபன் வந்து அவங்களுக்கு பார்த்திங்கன்னா கஞ்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நல்லா பழையது நேற்று நைட்டில் உள்ள சோறு தண்ணி ஊற்றி வச்சு காலையில் அரைச்சி அப்புறம் மோர் எல்லாம் ஊற்றி உப்பெல்லாம் போட்டு கஞ்சி கரைச்சிருக்கோம். அதுக்கு பார்த்திங்கன்னா தொட்டுக்கிட்ட பார்த்திங்கன்னா வடகம் மோர் மிளகா இருக்குது. இதை சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அப்துல்லா கூப்பிட்றதுக்காக நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். மணி வந்து 9:57. ஆனால் அவன் சொன்ன டைம் பார்த்தீங்கன்னா 8லேருந்து 8:30 மணிக்குள்ளே நான் ஃபோன் பண்ணுவேன். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் 10:50க்கு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டான். சரியா? இப்போ ஃபோன் பண்ணிட்டான். இப்போ கரெக்டாக 9:57 ஒரு 5 நிமிஷம் இருக்கும் அவன் ஃபோன் அடித்து. இப்போ ஃபோன் அடித்து என்ன சொல்கிறான்னா, இப்போ வந்துடுங்க, உடனே வந்துடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்கான். கூப்பிட்டதுனால இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அவன் ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். போயிட்டு அவனை கூப்பிடுவோம். கூப்பிட்டுட்டு வேறு எங்கே போகிறான்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்கூலுக்கு வந்தோம். ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் கேட்டதில் இந்த மாதிரி அப்துல்லா கூப்பிட்றதுக்கு வந்திருக்கேன்னு சொன்னோடனே சரின்னு அவங்க ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணோடனையும் அப்துல்லா கூப்பிட்றதுக்கு ஆள் வந்திருக்கேன்னொடனையும் அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரில. யார்கிட்ட எங்கள் ஓனர்கிட்ட பேச சொல்லிட்டாங்க. அதாவது அந்த பையனோட அப்பாட்ட பேசுங்க அப்படின்னு சொன்னதுனால இவங்க என்ன சொன்னாங்க, உங்கள் ஓனருக்கு ஃபோன் பண்ணுங்கன்னொடனே நான் ஓனருக்கு ஃபோன் பண்ணி கொடுத்தேன். ஓனருக்கு ஃபோன் பண்ணி கொடுத்துட்டு அவர் பேசினார், இவரும் பேசினார். ரொம்ப நேரம் பேசினாங்க. பேசிட்டு அவங்க மகன் வந்து டெய்லி இந்த மாதிரி நேரமாக நேரமாக போகிறாங்க, அதனால் சரியாக வராது, நீங்கள் வந்து அந்த எல்லோரும் எப்போ அந்த எல்லா பிள்ளைகளும் எப்போ போதோ அப்போ தான் போகிற மாதிரி இருக்கும், அதனால் அது சரி வராதுன்னொடனே எங்கள் ஓனர் சொல்லிட்டாரு. அப்படின்னா பிரச்சனை இல்லை. அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணார். எனக்கு ஃபோன் பண்ணிட்டு திருப்பி என்கிட்ட பேசினாப்புல. பேசி அதனால் நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க, நான் முடிஞ்சதுக்கார நான் சொல்கிறேன், சொந்தக்காரன் போய் கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அதனால சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து ஒரு 2 ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க. அதாவது மெடிக்கலில் போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ மெடிக்கலுக்கு அப்படி போயிட்டு இப்போ அவங்க சொன்ன ஜாமானை வாங்கிட்டு போவோம். மெடிக்கலில் போய் ஓனர் சொன்ன அந்த மருந்து வாங்கியாச்சு. அதாவது ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க இல்லையா, ஃபோட்டோ அனுப்பி அதை காமிச்சு நான் மருந்து வாங்கிட்டேன். வாங்கிட்டு திருப்பி ஓனர் ஃபோன் அடித்தேன். இந்த மாதிரி ஃபோட்டோவில் அனுப்பியிருந்தீங்களா அது மட்டும்தானா அப்படின்னேன். இல்லை நான் கொஞ்சம் பேச வேண்டியிருக்கேன்னாப்புல. சரி கடைசியில் அவங்கள்ட்ட மெடிக்கலில் உள்ளவங்கள்ட்ட ஃபோனை கொடுத்து ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தார். என்ன பேசுறாருன்னு தெரில. இவ்வளோ நேரம் பேசிட்டு கடைசியில் இந்த மருந்தை வாங்கிட்டு வந்துட்டேன். இதை கொண்டு போய் இப்போ கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்த என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா இனிமேல் அந்த பையனுக்கு வந்து அப்துலுக்கு வந்து ஓனர் ஃபோன் பண்ணுவார், போய் கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் நம்ம போய் கூப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம மருந்து வாங்கினோம் பாருங்கள். மருந்து வாங்கிட்டு வீட்டு பக்கத்தில் போயிட்டான். கரெக்டாக வீட்டு பக்கத்தில் அந்த வாசல் பக்கத்தில் போகிறேன். திருப்பி ஓனர் ஃபோன் அடிக்காப்புல. ஓனர் ஃபோன் அடித்து இந்த மாதிரி அப்துல்லை போய் திருப்பி கூப்பிட்டு வந்துருங்க. அவர் தான் சொன்னார் வேண்டாம் வந்துருங்க, நம்ம 12 மணிக்கு மேலே போய் கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாப்புல. இப்போ இவங்களுக்கு மெடிக்கலில் மாத்திரைலாம் மருந்தெல்லாம் வாங்கிட்டு வீட்டு பக்கத்தில் போகும்போது இந்த மாதிரி சொல்கிறாப்புல, இந்த மாதிரி போய் கூப்பிட்டு வந்துருங்க, அவனுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்கிறாப்புல. இப்போ வாங்கிட்டு வந்த மருந்தை கொண்டு ஒய்ஃபை வர சொல்லி இந்த மருந்தை வந்து கொடுத்துருங்க, ஓனர்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம திருப்பி எங்கே போகிறோன்னா அப்துல்ல கூப்பிட்றக்காண்டி இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். அவன் இருக்க மாட்டான். அவன் எப்படியாவது ஏதாவது ஒன்று சொல்லி இல்லை என்ன கிளம்பி வர்றதுக்கு என்ன வழி உண்டோ அவ்வளோத்தையும் பார்ப்பான். அது வந்து இவருக்கு தெரிய மாட்டேங்குது எங்கள் ஓனருக்கு. நம்மகிட்ட அவர் சாரி சொல்கிறாரு. சாரி போய் கூப்பிட்டு வந்தாங்க. சாரின்னா அரபியில் வந்து மாலிஸ் அடிப்பாங்க. மாலிஸ்னா சாரின்னு அர்த்தம். எடுத்தோடனே அப்படி தான் சொன்னார். மாலிஸ் நீ போய் அவனை அப்துல்ல கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னாரு. ஆ சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஸ்கூல் பக்கத்தில் நெருங்கிட்டோம். காலையில் 10 மணிக்கு நம்ம வண்டி எடுத்தோம். அதாவது அந்த பையன் வந்து என்னை வந்து கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி போனோமா, அங்கே போனால் அங்கே விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ரிட்டன் வந்துருங்கன்னு சொன்னாங்க ஓனரு. சரின்ட்டு வந்து மாத்திரை வாங்கி அவங்க ஓனருக்கு மருந்து இருந்தாலும் வாங்கி கொடுத்துட்டு திருப்பி கூப்பிட்டு வாங்கன்னாப்புல. இங்கே ஸ்கூலுக்கு வந்தாச்சுன்னு பார்த்தாங்களேன், ஸ்கூலில் நம்ம உட்கார வச்சிட்டாங்க. இந்த வாரம் இந்த வாரம் இந்த வாரம் நான் போய் அரை மணி நேரம் கழிச்சு அந்த பையன் திருப்பி வந்தான். அவனை கொண்டு வந்து வீட்டில் விடலான்னு பார்த்தா மெடிக்கலுக்கு போங்க அப்படின்ட்டான். அப்புறம் அவனுக்கு போய் மெடிக்கலில் போய் அவனுக்கு மருந்துலாம் வாங்கினான். மருந்துலாம் வாங்கிட்டு திருப்பி கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து விட்டேன். வீட்டில் கொண்டு வந்து விடும்போது பார்த்திங்கன்னா இறங்கும்போது சொல்லிட்டு இறங்குறான், எனக்கு பேத் சவர்மா போங்க, அங்கே போய் சவர்மா வாங்கிட்டு வாங்க. அதாவது இவன் வந்து சவர்மான்னு வாங்க மாட்டான், அந்த என்ன அரபிக், ஆமாம் அரபிக் பாக்ஸுன்னு சொல்லி ஒரு பாக்ஸ் மாதிரி வாங்குவான். அதில் சவர்மா தான் இருக்கும். அதில் சவர்மா என்ன செய்வாங்கன்னா கட் பண்ணி பீஸ் பீஸாக போட்டு அந்த உள்ள சலாட்லாம் வச்சு கொடுப்பாங்க. சரியா, அந்த பாக்ஸ் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வண்டியை விட்டு இறங்குறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு தான் இறங்குறான். சரின்ட்டு வீட்டுக்குள்ளேயே போகல, ரூம்குள்ளேயே போகல. அவனை அப்படி வீட்டில் விட்ட மாதிரியே வாசலில் விட்ட மாதிரியே அப்படி நேராக கிளம்பி இப்போ இங்கே ஹோட்டலுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஹோட்டல் பக்கத்தில் நெருங்கிட்டோம் நம்ம, அந்த பேத் சவர்மா ஹோட்டல் பக்கத்தில். இப்போ போயிட்டு அவன் கேட்ட அந்த சாப்பாடை வாங்கிட்டு வருவோம். அப்துலுக்கு சாப்பாடு வாங்கியாச்சு. இதை கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ண போகிறோம்னா காராப்பூச்சி. இந்த இருக்குல்ல, இதுதான் காராப்பூச்சி. லூலில் வாங்கினோம். கிலோ 16 ரியால் போட்டிருந்தாங்க. சரியா, இதுதான் இன்றைக்கி சமைக்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க இந்த மீனை எப்படி குழம்பு வைக்கணும் அப்படின்னு. இப்போ நம்ம அந்த வீடியோவில் பார்ப்போம். சரியா, அதில் கழுவிட்டு எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு எப்படி வைக்கணும்னு பார்ப்போம். அது போக நுரையீரல் நம்ம இதை ஃபத்தாவில் வாங்கினோம். 2 நுரையீரல் வந்து 5 ரியால், 5 ரியால் தான். ஏப்ப நுரையீரல் எவ்வளோ?
என்னம்மா?
2 பீஸ் 5 ரியாலா?
ஆமாம், 2 பீஸ் 5 ரியால்.
2 பீஸ் 5 ரியால்னு சொல்லி கொடுத்தாங்க. அது வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா இவங்க நுரையீரல் சாப்பிட மாட்டாங்க. இப்போ நுரையீரல் வந்து எனக்கு இந்த காராப்பூச்சி குழம்பு பார்ப்போம் எப்படி வைக்கணுன்ட்டு. சரியா, கழுவிட்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீனை கழுவி உப்பு போட்டு வச்சுருக்கோம். இப்போ தேவையான பொருள் பார்ப்போம். அதுக்கு ஈஸி தான் இந்த குழம்பு. புளிலாம் ஊற்ற வேண்டாம் அதுக்கு. தேங்காய் பால் மட்டும்தான் ஊற்றி வைக்க போகிறோம். வெங்காயம், ஒரு பட்டை, 2 ஏலக்காய், கொஞ்சம் தக்காளி, 2 மிளகாய், ஒரு 3 பல் பூடு, அவ்வளோதான். இதை போட்டு நல்லா வதக்கணும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே போட்டாச்சு. வெங்காயம், பூடு, மிளகாய், பட்டை, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டோம். நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு தக்காளி போடணும். நீங்களும் இதே மாதிரி வச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளிலாம் ஊற்றக்கூடாது இதுக்கு. தேங்காய் பால் எடுத்து முதல்ல ஒரு கட்டிப்பால் எடுத்து தனியாக வச்சுட்டு, அதுக்கப்புறம் தண்ணியாக கொஞ்சம் வரும்ல, ரெண்டாவது பாலில் எடுத்துகிட்டு இதில் ஊற்றிட வேண்டியதுதான். நல்லா தண்ணி ஊற்றினாலும் ஊற்றலாம். ஊற்றிட்டு லாஸ்ட்டில் நம்ம தேங்காய் பால் எடுத்து ஊற்றி இறக்கிட வேண்டியதுதான். மசாலா வாடை நல்லா போகணும். போன பிறகு மீனை தூக்கி போட்டு தேங்காய் பாலையும் ஊற்றணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். இது வதங்கின பிறகு பொன்னிறமாக வதங்கணும்னு கிடையாது, நம்ம லைட்டாக வதக்குனாலே போதும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி. உரப்பு வேணால் உரப்பு வத்தப்பொடி லைட்டாக சேர்த்துக்கலாம். உரப்பு போடல, மிளகாவே நல்லா உரப்பு இருக்கும், அதனால் போட்டிருக்கேன். அப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கிட வேண்டியதான். பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ மீனை கழுவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை போட்டுற வேண்டியதான் மீனை. இதில் வந்து நம்ம தேங்காய் பால் வந்து ஊற்றிருக்கோம். தேங்காய் பால்னால் தலைப்பால் எடுத்து வச்சுருக்கோம், உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ரெண்டாவது பால் எடுத்ததை மேலே ஊற்றி வச்சுருக்கோம். நல்லா கொதிக்கணும். நாங்கள் 2 பேரும் தானே, அதனால் கொஞ்சம் காணும் வச்சுருக்கோம். நம்மளுக்கு பெரிய குடும்பம்னா கொஞ்சம் தண்ணி தேங்காய் பாலாம் நிறைய ஊற்றினா நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம், இதையும் ஊற்றிட வேண்டியது. ஊற்றி நல்லா வற்றணும். வற்றின பிறகு எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக வற்றி அந்த மீன் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி நல்லா வரணும். உடையாது மீன். இந்த மீன் நல்லா அப்படியே கிடக்கும் கல் மாதிரி. பாருங்க, பச்சையாக கிடக்கா இன்னும் வேகணும். நல்லா வெந்துச்சு. நல்லா வெந்த பிறகு நம்ம சாப்பிட வேண்டியதுதான். இப்போ நம்ம அந்த மீனில் உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த மீன்லேயே கொஞ்சம் பொரிக்கவும் எடுத்து வச்சுருக்கேன் சாப்பிட்றதுக்கு. இருக்கு பாருங்க, ஒரு 5-6 மீன் பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கு. நம்ம அந்த குழம்பு ரெடியான பிறகு சாப்பிடுவோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவதுனாலும் எங்களுக்கு கமெண்ட்டை தெரியப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வேலைக்கு போயிருந்தேன் நான். மேடம் பொண்ணு வந்து ஒரு பில்லு கொடுத்து லொக்கேஷன் அனுப்பியிருந்தாங்க. ஏதோ என்ன வாங்கியிருக்காங்கன்னு தெரில, போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்ருக்காங்க. இப்போ நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். என்ன வாங்குறாங்கன்னு பார்ப்போம்.
டிராஃபிக் வராங்க, செம டிராஃபிக். இப்போ இத்தனைக்கும் 10 கிலோமீட்டர் தான் வந்துவாங்க. 10 கிலோமீட்டர் நம்ம போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னா அரை மணி நேரம் ஆகுது. அந்தளவுக்கு டிராஃபிக் கிங் ஃபோர்த் ரோட்டில் செம டிராஃபிக் இன்னைக்கு.
இன்றைக்கி ஏன் அவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு தெரியல டிராஃபிக்.
ஏன்னா இந்த ரோடை பொறுத்தளவுக்கு எப்போவுமே டிராஃபிக் இருக்கும், செமையாக இருக்கும் டிராஃபிக்கு. இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே இருந்த மாதிரி இருக்குது இது இந்த நேரத்தில். இப்போ இன்னும் போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இந்த 3 கிலோமீட்டர் தான் இருக்குது.
10 நிமிஷமா
இன்னும் 11 நிமிஷம் ஆகும்னு போட்டிருக்கு. இப்போ எந்த
டிராஃபிக்கே இல்லைன்னு வைங்களேன், 3 கிலோமீட்டருக்கு 3 நிமிஷம் தான் கரெக்டாக. 1 கிலோமீட்டருக்கு 1 நிமிஷம் தான்.
அவ்வளோதான்.
இங்கே ஸ்பீடாக போயிடலாம். வெள்ளிக்கிழமெலாம் பார்த்தோம்னா ஃப்ரீயாக இருக்கும் ரோடு.
போயிட்டு அவங்க எங்கே போகிறாங்க, எந்த கடைக்கு அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் தான், அந்த கடைக்கு தான் அனுப்பியிருக்காங்க. சூட்கேஸாக இருக்குது. பொண்ணுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கா என்னன்னு தெரில. என்ன கொடுத்துருக்காங்க என்ன வாங்குறாங்கன்னு தெரியல. போய் கேட்போம் உள்ள. இந்த பில்லை காமிக்கணும். 2000 ரூபா பில்லு. அவ்வளோ பிராண்டு வச்சுருக்காங்க, கம்பெனி பிராண்ட் ஐட்டமாக இருக்குது. அவ்வளோவுமே சூட்கேஸ் தான். ரேட்டை பாருங்கள், 500 ரியாலு 4 பீஸ் இந்த இருக்குல்ல, இதெல்லாம் 500 ரியாலாம். இது 690 ரியாலு. 4 பீஸா 3 பீஸ் கொடுத்துட்டேன்.
பில்லு கொடுத்தியா?
எடுக்க போயிருக்காங்க. அவ்வளோ சூட்கேஸ் கடை தான் இது. சூட்கேஸாக தான் இருக்குது. பேக்கு ட்ராவல்ஸ்
எல்லாமே சூட்கேஸ் தான் இருக்குது. சூட்கேஸ் பேக் அவ்வளோ ட்ராவல் பேக்.
அது எவ்வளோ பெரிய கடைன்னு சூட்கேஸ்க்கு மட்டும் கடை தனியாக வச்சுருக்காங்க.
சூட்கேஸ் இல்லையா? ஏன் நம்ம தான் சூட்கேஸ், நம்ம தான் சூட்கேஸ்.
ஆ அதான் இந்த எடுத்துகிட்டு வராங்க நம்மளுக்கு தான் சூட்கேஸு.
எவ்வளோ? 2000 ரியாலா?
2100 ரியாலு 3 பீஸு செட்டாக வரும் போல்.
உள்ளே வருமா அப்படின்னா?
பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஏன்னா உள்ளே 3 சூட்கேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். லார்ஜு, மீடியமு. ரேட்டு பார்த்தீங்கன்னா 2121 ரூபா. வந்தோம் அந்த வாங்கியாச்சு. டிராஃபிக் தான் பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. இந்த நம்ம கொடுத்த பில்லு இங்கேயே வச்சுருக்காங்க. அந்த பாருங்க, நேற்று முந்தினத்தான் வந்தாங்க. வந்துட்டு ஆர்டர் கொடுத்துட்டு போயிருக்காங்க. கலருக்காண்டி நம்மளை வர சொன்னாங்களா என்னென்னு தெரில.
இப்போ வீட்டுக்கு போக வேண்டியதான். வீட்டுக்கு போய்ட்டு அடுத்த வேலை என்னன்னு பார்ப்போம்.
மேடம் பொண்ணுக்கு அந்த சூட்கேஸ் வாங்கிட்டு வந்து பாருங்க. சூட்கேஸ் வாங்கிட்டு வந்து உள்ளே நுழைஞ்சு கொஞ்ச நேரம் தான் உட்காந்துருந்தேன். அதுக்குள்ளேயும் நம்ம அப்துல் ஃபோன் பண்ணிட்டாப்ல. அப்துல் ஃபோன் பண்ணி ஸ்டார் பாக்ஸ் போங்க அப்படின்ட்டாப்ல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார் பாக்ஸ் வந்திருக்கோம். இதாக இருக்கு இல்லையா? இப்போ உள்ளே போவோம். போயிட்டு அவன் வந்து அந்த ஃபோட்டோ அனுப்பியிருக்கான், அதை காமிச்சு நம்ம அதை வாங்கிட்டு போவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வாங்கியாச்சு. அப்துலுக்கு வாங்க வந்தது இதுதான் ஸ்டார் பாக்ஸு. இது வந்து இதுக்கு பேர் வந்து ஸ்ட்ராபெரி வெண்ணிலா கேப்பச்சினோ அப்படின்னு சொல்லி ஏதோ சொன்னாப்புல, அதான் வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 25 ரியால். ஓகே, நம்ம இதை வாங்கிட்டோம். இதை கொண்டு போய் கொடுப்போன்ட்டு கொடுத்துட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. சாப்பாடு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து ஒயிட் ரைஸு, அது போக பார்த்திங்கன்னா இது வந்து காராப்பூச்சி அந்த மீன் குழம்பு, காராப்பூச்சி பொரிச்சு வச்சுருக்காப்புல. இது வந்து எப்படின்னா இப்போ நமக்கு நைட்டு சாப்பாடு சாப்பிட்றோம். இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு சாப்பிடல. மத்தியானம் சாப்பாடு பார்த்திங்கன்னா லேட்டாகி தான் நம்ம அந்த சவர்மா சாப்பிட்டோம். அப்படிங்கனால வயிறு கம்முன்னே இருந்ததுனால மத்தியானம் சாப்பாடு சாப்பிட முடியல. இப்போ இந்த கடைக்கெலாம் போயிட்டு வந்தோமா, கடைக்கெலாம் போயிட்டு வந்துட்டு இப்போ அந்த மத்தியானம் ரெடி, மத்தியானமே ஆனால் சாப்பாடெலாம் மத்தியானமே ரெடி ஆக்கியாச்சு. ரெடி ஆக்கி தான் வச்சுருந்தாங்க. ஆனால் நம்ம சாப்பிட தான் செய்யலை. அதனால சரி அப்போ நைட்டுக்கு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம நைட்டுக்கு சாப்பிட போகிறோம். சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சாப்பிட்டு உட்காந்துருந்த நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம். மேடம் எங்கேயும் போகலை. மணியும் 11 மணியை தாண்டிட்டு நம்ம படுக்க வேண்டியதான் வேலையெல்லாம் முடிஞ்சுது. அது போக நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.